அனைவருக்கும் வணக்கம்மா இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் போடுறோம் மறுபடியும் சொல்கிறேன் நான் போடுற ஒரு ஒரு பதிவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு தான் போட்டுட்ருக்கேன் அதே போல தான் இப்போ போடுற பதிவும் வந்து ரொம்ப எளிமையான ஒரு பதிவு தான் இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இது வந்து நம்மளுக்கு தடுத்து நிறுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன் இந்த இலையை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மாதாம்மா மாவிலை அப்படிங்கிறது ஒரு மகாலட்சுமிக்கு உகந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நம்ம எல்லா நல்ல காரியங்களுக்கும் நம்ம மாவில தோரணம் கட்டுவோம் வீடு குடி போகிறதா இருக்கட்டும் அல்லது ஒரு கலசம் வைக்கிறதா இருக்கட்டும் வீட்டில் நிலைவாசலாக இருக்கிறதா இருக்கட்டும் முகூர்த்த கால் ஒன்று எல்லா இடத்துலையும் வந்து நம்ம வந்து மாவிழை தோரணமாக இருக்கட்டும் இல்லை மாவிலை கொம்பு வச்சு நம்ம கண்டிப்பாக செய்வோம் ஏன்னா அது ரொம்ப மகாலட்சுமிக்கு உகந்தது அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மாவிலையை நம் முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்தாங்க அந்த காலத்துலலாம் எல்லாருடைய வீட்லேயும் மாவிலை தோரணங்கிறது இருந்தது இப்போ என்ன பண்றாங்க எல்லாருமே இந்த பிளாஸ்டிக்கால் ஆன தோரணத்தை கட்டி வச்சிடறாங்க அது நமக்கு எந்த வித பலனும் கொடுக்காது பயனும் கிடையாது இந்த மாதிரி நம்ம செய்யாம வாரத்துக்கு ஒரு தடவை அப்படி இல்லை அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்மளுடைய வீட்டில் மாவிலை தோரத்தை நம்மளுடைய நிலைவாசல்ல கட்டி வைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த தீய சக்தி வந்தாலும் சரி நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் நம்மளுடைய நிலைவாசல் வழியாக தான் வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மா நிலைவாசல்ல வந்து இந்த மாவிலை தோரம் கட்டியிருந்தோம் அப்படின்னா தீய சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ள நுழையவே நுழையாது இத நீங்க நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க எந்த வீட்டுல எல்லாம் மாவிலை தோரணும் நிலைவாசல்ல இருந்துகிட்டே இருக்கோ அந்த வீட்டுல லக்ஷ்மி குடியிருப்பா நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும் கு கணவன் மனைக்குள்ள சந்தோஷம் இருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது குழந்தைங்க நல்ல விதமா வளர்வாங்க பிரச்சனைகள் இல்லாமல் பணப்பிரச்சனைகள் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் இது முற்றிலும் உண்மமாக நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள் இதை உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அதாவது உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்ற முடிந்தால் நீங்கள் மாற்றலாம் இல்லம்மா எங்களால் அவ்வளோ தூரம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க மாதத்துக்கு ஒரு முறை இரு இரு இரண்டு மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் மாற்றிக்கலாம் போக இந்த மாவிளை தோரணம் நம்ம கட்டும்போது நம்ம வீட்டில் கண்டிஷ்டியே இருக்காதுங்க இப்போ வந்து நம்ம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடோ அல்லது ஒரு நகையோ இல்லை நமக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளோ வாங்குறேன்னு வச்சுக்கிங்களேன் நம்ம வீட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க வராங்க அவங்க எது வழியாக வருவாங்க நம்மளுடைய நிலவாசல் வழியாக தான் வருவாங்க அப்படி வரும்போது அவங்க வந்து அந்த நம்ம வாசலில் காலை வைக்கும் போது அவங்களுக்கு அவங்க மனசில் இருக்க கெட்ட புத்தியெல்லாம் கண்டிப்பாக இந்த நிலைவாசலில் இருக்க மாவிலை தோரணம் அகற்றிவிடும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதனுடைய பலனை பற்றி நீங்கள் சொல்லுங்க இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை முடிஞ்சா செய்யுங்க அதாவது இந்த மாவிலைய அதை நல்ல இலையா பார்த்து எடுத்து அதுக்கு மஞ்சள் இட்டு எப்படி சில பேர்த்துக்கு மாவிளை தோரணம் கட்ட தெரிஞ்சா கட்டுங்க அப்படி இல்லம்மா எனக்கு கட்ட தெரியாதுன்னா சாதாரணமா அந்த காம்பு இருக்கு பார்த்தீங்களா அந்த காம்புல வந்து ஒரு ஒரு இலையா தனித்தனியாக பிடிச்சிட்டு நம்ம வந்து நூல் வச்சு கட்டி நம்மளுடைய நிலைவாசலில் கட்டிலாம் மஞ்சள் குங்குமம் வச்சு இது செஞ்சிட்டே வரும்போது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அது போக இந்த மாவிழை வந்து சீக்கிரமாக காயவே காயாது நீங்கள் வேணா பாருங்க மற்ற இலைகள் வந்து சீக்கிரமாக காஞ்சிரும் ஆனால் வந்து இந்த மாவிழை வந்து ரொம்ப நாளைக்கு பச்சையாகவே தான் இருக்கும் அப்படியே காஞ்சாலும் இந்த மாவிளியோடைய இருக்க சக்தி வந்து போகவே போகாது இது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது தான் இந்த பதிவு போடுற இது வந்து ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான் ஆனா நம்ம இதை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில பயன்படுத்தாம போனதுனால இது வந்து நமக்கு சரியான ஒரு நல்ல பலனை கொடுக்காம போயிடுது தான் இத ஒரு முறையாவது பயன்படுத்தி பாருங்கள் பயன்படுத்திட்டு அதனுடைய பலனை நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன் இது இந்த மாதிரி பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நீங்களும் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழணுன்னு வாழ்க வளமுடன்